இந்த நாவுக்கு சொல்லுங்க, லா தத்தக்கல்லம் அலா அஹத், ஒருவனை பத்தியும் பேசாத, யாரை பத்தியும் தீர்ப்பு கொடுக்காத, யாரை பற்றியும் அவர் இல்லாத சபையில பேசாத, யாரை பத்தியும் அவதூறுகள் பேசாத, யாரை பத்தியுடைய நினைவுகளையும் தவறான நினைவுகளையும் உள்ளத்துல கொண்டு வராத, உள்ளத்துல கொண்டு வர ஒரு முயற்சிக்கும் போதும் என்று கொண்டு வராது. அவருக்கும் அல்லாவுக்கும் உள்ளது. அறிவுரை செய்யணுமா? தனிப்பட்ட முறையில் அழைச்சு அறிவுரை செஞ்சு கொள், தவற திருத்துறதுக்கு வழியை கொடு, அவர் இடத்துல கண்ணியமா நடந்து கொள் என்று அவனுடைய மானத்தை திருப்பி விடுவாரோ அல்லாஹ் அவருடைய முகத்தின் நரகத்திலிருந்து எழுபது ஆண்டுகள் திருப்புறான். அதை அதை நம்மளுடைய நாவுக்கும் உள்ளத்துக்கும் சொல்லிக் கொடுக்கணும். அறிவுரைகளை மக்கள் முன்னாடி சொல்லாதீங்க. ஒருவருக்கு நீங்க அறிவுரை சொல்லணும்னா, தனிப்பட்ட ஒரு நபரை கை காட்டி அறிவுரை சொல்லணும்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னைக்கும் மக்கள் முன்னாடி அவருடைய பெயரை பயன்படுத்தி ரசூலுல்லாஹ் அறிவுரை சொல்லல. இப்படிப்பட்ட மக்கள் உங்கள் மத்தியில் இருக்கிறாங்கன்னு ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க. யாருடைய பெயரை பயன்படுத்தியும் முனாஃபிக்குகளுடைய பெயரை பயன்படுத்தி கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவுரை சொல்லல. வழிகேட்டில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனை பத்தி பேசுறது வேற, மார்க்க விஷயங்களுக்காக, மார்க்க வழிகாட்டலுக்காக. அவர் வழிகேட்டில் இருக்கிற அவர்கிட்ட இருந்து மார்க்கம் படிக்காதீங்கன்னு சொல்லால அது வேற. ஆனா தவற சுட்டி காட்டும் போது இந்த மாதிரி இந்த கப்பல் வந்து இப்படி செய்யறாங்க, இது மார்க்கத்துக்கு முரணானதுன்னு சொல்றது மார்க்கம் அனுமதிக்காது. மக்கள் மத்தியில பொது தளத்துல வந்து அந்த அறிவுரையை அவங்க